அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ சின்ன சந்தேகம், அதுக்கு தான் பெரும்பாலும் நீங்கள் உங்கள்கிட்ட கேட்க காரணம் என்னன்னா, மாஷா அல்லாஹ் நீங்கள் மார்க்கம் சார்ந்த ஒரு நாலேஜ் இருக்கிறீங்க, அரசியல் சார்ந்த நல்ல விசாலமான அறிவு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட நான் உங்களை ஒரு அமீர் மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அதனால தான் உங்கள்கிட்ட ஒரு மஷூரா பண்ணுறது தான் எனக்கு சிறப்பு படுது. அதனால தான் உங்கள்கிட்ட பெரும்பாலுமே குரல் பதிகிறேன். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதி தொகை கணக்கெடுப்பு எடுக்கிற சமயத்தில் வந்து என்ன ஜாதிங்கிறது மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ முஸ்லீம்ஸே பார்த்தா மரைக்கர், ஷேக்கு, சையத்து, ராவுத்தர், பட்டாணி, மாப்பிள்ளைகள் இப்படின்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இப்போ இஸ்லாத்துக்கு நிறைய பேர் தழுவுறாங்களேங்க. இப்போ அவங்களாம் எப்படி என்ன இதை போய் போடுவாங்க? இதை மறைக்கார் இதுனா வந்து இஸ்லாமுடைய பிரிவு உட்பிரிவு இல்லை. அது முன்னா அரேபியர்கள் இந்தியாவுக்கு வரும்போது வணிகம் பண்ண வரும்போது அந்த அடையாளம் தொழிலோட அடையாளம் தான். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு திருநெல்வேலியில் மீனாட்சி நகரில் இஸ்லாத்து ரஹமத் நகரில் நிறைய பேர் தழுவுனாங்க. இப்போ அவங்க அந் அந்த அந்த மக்கள் இப்போ இஸ்லா தழுவுற மக்கள் இப்போ இவங்கன்னா வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி கணக்கெடுப்போ பண்ணும்போது அது என்னவா அந்த இடத்துல பண்ணுவாங்க? இஸ்லாத்து இல்லாததை ஏன் இப்படி கவர்மெண்ட் கட்டாயப்படுத்தியே தீருது? இதுக்கு ஏதாவது பொதுநல வழக்கோ இல்லை போராடவோ இல்லை கட்சி சார்ந்து அறிக்கை விட வாய்ப்பு இருக்குங்களா? இது என்னுடைய கேள்வி. உங்களோட நான் எதிர்பார்க்குறேன். ஜஸ்லக இஸ்லாம்.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். முபாரக் பாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய கேள்வியை வந்து விரிவாக புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இந்தியாவை பொறுத்தளவில் இஸ்லாம் வந்த காலங்களில் இந்த பாகுபாடு இதெல்லாம் இல்லை. பாகுபாடுனா தொழில் முறையான பாகுபாட்டில் உள்ள பெயர்கள், அதாவது மரைக்காயரு, ராவுத்தரு, மாவுத்தரு, இந்த லெப்பை, இந்த மாதிரியான பெயர்கள், தொழில் பெயர்கள் கிடையாது. அதுக்கு காரணம் வந்து அப்போ வந்தது இஸ்லாமாக வந்தது. அதன் பிறகு வந்து அவங்க தங்களுடைய தொழில்களை வச்சு மக்களை வந்து அந்த ஒரு அடையாளம் கொடுத்துக்கிட்டாங்க. அதாவது குலம் கோத்திரமாக பிரிக்கப்பட்டோம், அது எதற்குன்னா தங்களை தாங்களே அறிந்து கொள்வதற்காகன்னு இஸ்லாத்தில் குரான்லேயே ஒரு வசனம் இருக்குது. அதனால் இந்த குலம் கோத்திரமாக பிரிப்பதில் வந்துட்டு குற்றம் கிடையாது. ஆனால் இது என் குலம்தான் உயர்ந்த குலம், என் தொழில் தான் உயர்ந்த தொழில் அப்படின்னு சொல்கிறது வந்து இஸ்லாத்தில் ஹராம். மற்றபடி வந்து அது வந்து ஒரு இஷ்யூ இல்லை ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம பிரிட்டிஷ்காரங்காலத்துக்கு முன்னாடி, அதாவது இஸ்லாமியர்கள் ஆண்ட காலங்கள்ல இருந்தே நம்ம அந்த தொழிற்பெயர்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் வந்திருந்தாலும் நம்ம அந்த தொழிற்பெயர்களை வந்து எப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சோன்னா அந்த இஸ்லாமிய ஆட்சி, அதாவது இந்தியாவில் வந்து முகலாயர்கள் ஆட்சி நடக்கும்போது அந்த தொழிற் பெயர்களை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அந்தந்த தொழில் செஞ்சதுனால மரக்கலாயர்கள், அதாவது மரக்கலம் ஓட்டினவங்க, குதிரைகளை பராமரித்தவங்க, யானையை பராமரித்தவங்க, மாவுத்தர், ராவுத்தர், லெப்பைகள், அதாவது இஸ்லாத்தை வந்து பரப்பக்கூடிய பணிகளை செஞ்சவங்க, பள்ளிவாசல்களை பராமரித்தவங்க பேர் வந்து லெப்பைகள், இப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பெயர்கள், செய்யது, லெப்பை, அப்புறம் இப்படி பல பெயர்களை வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம், அதுக்கு முன்பு வரை, அதாவது இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்பு வரை பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு இத்தனை சதவீதம், அதாவது பத்து சதவீத இடஒதுக்கீடு எல்லா விஷயங்கள்லையும் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் வரைக்கும் இருந்துச்சு. பிரிட்டிஷ் காலம் முடிஞ்சு சுதந்திரம் அடைஞ்ச காலத்தில் தான், சுதந்திரம் அடைஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம் தான் வந்து இந்த மத ரீதியான இடஒதுக்கீட்டை முடிவு பண்ணுறாங்க, கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு குறிப்பிட்ட ஜாதியினருக்கான, அதாவது அடித்தட்டு மக்கள் அல்லது அவங்க வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட அம்பேத்கர் போன்றவர்களுடைய கோரிக்கைகளை வச்சு த தலித்துகள், எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி பிரிவினரை வந்து பொருளாதார ரீதியாகவும் அவங்கள வளர்ச்சி அடைய செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஜாதி அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடை நம்ம கொண்டு வர்றாங்க. அப்போ அப்படி கொண்டு வரும்போது முஸ்லீம்களுக்கு வந்து முஸ்லீம்கள்ங்கிற பெயர் இருந்தாலே இடஒதுக்கீடு பத்து சதவீதம் இருந்தது. அதை வந்து சூழ்ச்சியின் காரணமாகவோ அல்லது விரும்பியோ விரும்பாமலோ அந்த காலத்தில் வந்து அதை நிறுத்திட்டாங்க. அப்போ இட இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு ஜாதியை வந்து குறிப்பிட்டு ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நம்மளையும் தள்ளிட்டாங்க. அப்போ அந்த வகையில் வந்து நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை கொடுத்துருக்குறாங்க. செய்யது, நம்ம லப்பை, அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் பெயர்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த பெயர்களை பதிவு பண்ணால் மட்டும்தான் இஸ்லாத்துலேயும் குறைந்த ஜாதியினர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துட்டாங்க. இது வந்து மாற்றி அமைக்கணும். அலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அதாவது அந்த இடஒதுக்கீடை வந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு ஜாதி இல்லை, முஸ்லீம்கள் என்று போட்டாலே வந்து இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் இது தொடர் போராட்டங்கள் மூலமாகவும் இஸ்லாமிய தலைவர்களுடைய கோரிக்கை மூலமாகவும் இது நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது வந்து கோர்ட்டுக்கு போகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் தடுத்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் வந்து மத ரீதியான இடஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து செல்லாததாக ஆக்கி விடுவார்கள். ரெண்டாவது நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, பிற மதத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வருபவர்கள் அவங்க என்ன இஸ்லாமிய ஜாதிகளை குறிப்பிட முடியும்? அவங்க அப்படி குறிப்பிட முடியாதுங்கும் போது அவங்களுக்கு இடஒதுக்கீடு நின்று போயிருமே, அல்லது அவர்களுக்கான இதை வந்து அவங்களுக்கான உரிமைகளை அனுபவிக்க முடியாமல் போயிருமே அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு தான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஏற்கனவே ஒரு சட்டம் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் முழுமையாக அது அரசு கெஜெட்டில் வெளியே வந்துட்டா என்னன்னு எனக்கு தெரியல. அதாவது எந்த மதத்திலிருந்து எந்த ஜாதியிலிருந்து பிற மதத்துக்கு மாறுறாங்களோ, அதாவது கிறிஸ்டியானிட்டியோ அல்லது இஸ்லாத்திற்கோ மாறும் பொழுது அந்த ஜாதிக்குள்ள உரிமைகளை, அதாவது தலித்திலேருந்து வந்திருந்தால் தலித்து, ஓபிசி, பிசி, எம்பிசி எதுலேருந்து வர்றாங்களோ அதில் அந்த ஜாதியே குறிப்பிட்டுக்கலாம். அந்த ஜாதியில் இருந்தாலும், அதாவது மதம் மாறினாலும் அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை அமல் ப அவர்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு அரசு வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அந்த அடிப்படையில் அவங்க ஏற்கனவே பிசி அப்படின்னு இருந்திருந்தாங்கன்னா பிசின்னு கொடுத்துக்கலாம், எம்பிசின்னா எம்பிசின்னு கொடுத்துக்கலாம், மோஸ்ட் பேக்வேர்டு அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க அதை குறிப்பிட்டு அந்த ஜாதியின் அடிப்படையிலேயே அவங்க வந்து அந்த உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. அதனால் அவங்க அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அது போக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மத ரீதியான இடஒதுக்கீட்டுக்கு ஒரு பெரிய போராட்டங்களோ அல்லது ஒரு சட்ட ரீதியான போராட்டங்களோ தேவைப்படும். அப்படியான ஒரு இடஒதுக்கீட்டை பெறுவது இந்தியாவில் இனிமேல் சாத்தியமாக ஒரு விஷயமாக தெரியவில்லை. ஒருவேளை ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்து அதுவும் தனி மெஜாரிட்டியில் வந்தால் சில விஷயங்கள், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திலிருந்து பொது சிவில் சட்டத்திலேருந்து எல்லாத்தையும் வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை ஒரு தலைவருக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதுவும் வந்து ஒரு ஜனநாயக தலைவராக இருந்தால், ராகுல் காந்தி மாதிரியான ஆட்களாக இருந்தால் கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு வாய்ப்பு மிக மிக குறைவு. அது ஒரு சர்வாதிகார தலைவராக, ஜனநாயகத்தின் சர்வாதிகார தலைவராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே இன்று நடந்த அத்தனை தவறுகளும் மாற்றியமைக்கவோ திருத்தவோ முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாருடைய சொல்லையும் வந்து ஏற்றுக்கொள்ளாமல் எது சரி என்று, இந்தியாவிற்கு ஒற்றுமைக்கு எது சரி என்று நம்புகிறார்களோ அந்த விஷயத்தை எந்த இடதுசாரி வலதுசாரி என்று பாராமல், ஜாதி மத ரீதியாக பாராமல், அதை ஒரு சர்வாதிகார தன்மையோடு, நியாயமான ஒரு சர்வாதிகார தன்மையோடு இதை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பிரதமரால் மட்டுமே இது சாத்தியம். அதற்குண்டான வாய்ப்புகள் எப்பொழுது அமைகிறதோ அப்பொழுதுதான் இந்த இந்தியாவிற்கு ஒரு புதிய வழித்தடத்தை ஏற்படுத்த முடியும். அப்படி இல்லை என்றால் அது ஒரு புரட்சியின் மூலமாக தான் அனைத்தும் மாற்றங்களும் ஏற்படும் என்பதில் மாற்றமில்லை.